வெள்ளியில் மோதிரம் போடுறோம்ல, தங்கத்தில் தடை தடை இருக்குது, வெள்ளியில் போடுறதுக்கு அனுமதி இருக்குது. ரசூல்லா போட்டிருக்கிறாங்க. ரசூல்லா போடாட்டாலும் அனுமதி இருக்குது. ஏன்னு கேட்டால் தங்கத்தானே தடுத்துருக்குறாங்க. தங்கத்தை தடுத்து இருக்கும் பொழுது தங்கம் தவிர எல்லா உலோகமுமே நம்ம போட்டுக்கொள்ளலாம். ஆனாலும் அதிகமான மார்க் அறிஞர்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் நிறைய விஷயங்களை கூடாதுன்னு சொல்கிறாங்க. இரும்பு மோதிரம் கூடாது, செம்பு மோதிரம் கூடாது, பித்தளை மோதிரம் கூடாது, வெண்கலத்தில் மோதிரம் போடக்கூடாது இப்படின்னு சொல்லி மற்ற வெள்ளியில் மட்டும்தான் போடணும், வேற உலோகங்களில் போடக்கூடாது என்ற ஒரு கருத்தை அதிகமான அறிஞர்கள் சொல்கிறாங்க. அது ஆதாரம் இல்லை. அவங்க சொல்லக்கூடியதுக்கு ஒரு ஹதீஸ் ஒன்று காட்டுவாங்க. ஒரு சஹாபி, ஒரு இப்னு புரைதா புரைதா சொல்கிறாங்க, ஒரு மனிதர் ரசூலாட்ட வர்றார். வரும்போது வலைஹி ஹாத்தமுன் மின் ஹதீதின், அவங்க வந்து வெள்ளி இரும்பு மோதிரம் போட்டிருந்தார்கள். ஹதீதுனா இரும்பு. அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, மாலி அரா அலைக்க ஹில்லியத் அகலின் நார், நரகவாசியுடைய நகையை போட்டிருக்கிறிய அப்படின்னு ரசூல்லா கேட்குறாங்க. அடுத்த நாள் என்ன, பித்தளையில மோதிரம் போட்டு வர்றாரு. ஒரு ரசூல்லா இரும்பு தடுத்து விட்டாங்க, அதனால நம்ம பித்தளையில போட்டு வருவோம். வலை ஹாத்தமன் மின் சுஃப்ரின், பித்தளை மோதிரம் போட்டவராக அடுத்த நாள் வர்றாரு. அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், மாலி அஜித் மின் ரீஹல் அஸ்னாம், சிலைகளுடைய வாடை வருதப்பா உனக்கு. இது இந்த பித்தளை என்று அந்த காலத்தில் பித்தளையெல்லாம் சிலையெல்லாம் செய்வாங்க வெண்கலத்தில். அப்போ வந்து சித்த சிலைகளின் வாடை வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதை தூக்கி போட்டார், ரசூல்லா தடுத்துட்டாங்கன்னு. அப்புறம் சும்மா தாகு அடுத்த நாள் வர்றாரு, வலை ஹாத்தமன் மின் தகபின், தங்க மோதிரம் போட்டு வர்றாரு. அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, இருமி அங்க அதை தூக்கி போட்டுரு, ஹில்லியத் அகலில் ஜன்னா, சொர்க்கத்தில் தான் அணியிறதுக்கு அனுமதி இருக்குது, சொர்க்கவாசிகள் அணிகிற ஒரு நகையை வந்து இங்கே நீ போடாத, நீ அகற்றி விடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் கேட்குறாரு, மின் ஐய செய்யின் அத்தகிது, அப்போ நான் எதில் மோதிரம் தயாரிச்சுக்கிறது, எதை போட்டாலும் வேணாங்கிறீங்க, நான் எதில் தான் மோதிரம் போடுறது அப்படின்னு கேட்குறாரு. அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, மின் வர்கின், வெள்ளியில் போட்டுக்க அப்படி. இந்த ஒரு ஹதீஸ் வந்து நிறைய நூல்களில் வருது. இந்த ஹதீஸில் வர்றதை வச்சு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இரும்பு போடக்கூடாது, பித்தளை போடக்கூடாது, செம்பு போடக்கூடாது, போடுறா இருந்தால் வெள்ளி மட்டும்தான் போடணும். ஆனால் இதில் வந்து இதில் வந்து அறிவிக்கக்கூடிய ஆள் அப்துல்லா இப்னு முஸ்லீம் என்பவர் இதை அறிவிக்கிறார். இவர் வந்து பலவீனமான ஆள். இந்த ஹதீஸை எல்லாருமே பலவீனமானது என்று நிராகரிச்சுட்டாங்க. இது ஒரு ஆத்தன்டிக்கான ஏற்கத்தக்க ஒரு ஹதீஸ் இல்லை. திரும்ப அபுதாவிலையும் வருது இந்த ஹதீஸ். அதே மாதிரி இந்த ஹதீஸ் வந்து திருமதிலையும் வருகிறது. அப்போ திருமதி அபுதாவில் வரக்கூடிய ரெண்டு ஹதீஸ்லையுமே இந்த அப்துல்லா இப்னு முஸ்லீம் என்பவர் தான் அறிவிக்கிறாரு. இவர் வந்து நம்பகமான ஒரு ஆள் கிடையாது என்ற காரணத்தினால் ஹதீஸ்களை அறிஞர்கள்லாம் இது ஏற்கத்தக்க ஒரு ஹதீஸ் கிடையாதுன்ட்டாங்க.